ஓம் விஸ்வாய விஸ்வராவாய ஓம் சித்யாந்த கேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நம. விஜான ரூபிய பரமானந்த ரூபிணே கிருஷ்ணாய கோவிநாதாய கோவிந்தாய நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் தமிழ் புத்தாண்டு பலன் தனிப்பதிவாக வெளியிட்டு வருகிறோம். இன்று தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதனை காண்போம். நண்பர்களே, தனுசு ராசி நண்பர்களுக்கு ராசினுடைய அதிபதியான குரு பகவான் அவரேதான் ராசிக்கு அதிபதியும் நாலாவது வீட்டுக்கு அதிபதியும். அவர் ஓராண்டு காலமாக அவர் இருப்பது ஆறாம் இடமான ரிஷபத்தில். இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சியாகி அவர் மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கே அமர்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வை தனுசு ராசி பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தையும், ஏழாவது பார்வை தனுசு ராசியவும், அவருடைய ஒன்பதாவது பார்வை மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்ப்பார். இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் அதிபதியான சனி பகவானானவர் அவர் மீன ராசியிலே ஜலராசியில் அமர்ந்துள்ளார். அவரோடு இந்த வருடம் பிறக்கும் போது ராகு பகவானும் உடன் இருக்கிறார். கூடவே புதன் பகவான், சுக்கிர பகவான் அவரும் அதே வீட்டில் அமர்ந்துள்ளார். இந்த வருடம் பிறக்கும் சித்திரை ஒன்றாம் தேதி அன்று ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான விரைஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆனவர் கடகராசியிலே நீச்ச வீட்டில் அமர்ந்துள்ளார். இருந்தாலும் நீச்சத்துக்கான பலன் இல்லை. ஆனால் ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி மண் வீரியஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் நீச்ச வீட்டில் அமர்ந்திருப்பது சற்று கடினமானது. அந்த வீட்டுக்கு அதிபதியான எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் சுவாதி ஒன்றாம் பாதத்தில் வருடம் ஒன்றாம் தேதி அன்று துளாராசியிலே பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது சற்று ஆறுதல் அளிப்பது. ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் உச்ச வீடான அவருடைய மேசத்தில் அமர்ந்துள்ளதே மிகவும் சிறப்பு.
குரு பகவான் பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்தில் அமரும் போது இரட்டிப்பு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே நேரம் இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் மூணாம் இடத்துக்கு அதிபதியான சனி ஈஸ்வரன் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனராசியிலே அமர்ந்துள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். ஆரம்ப கல்வி கற்பவர்களுக்கு ராகு பகவானோடு சேர்ந்து சனி பகவானும் சேர்ந்திருப்பதால் சற்று கடினமாக உழைத்து படித்து முன்னேற வேண்டி வரும், மறதி ஏற்படும். அதே வீட்டில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருப்பது சற்று ஆறுதல் அளிக்கிறது. உயர்கல்வி கற்பவர்களுக்கு பெரிய இடையூறுகள் எதுவும் ஏற்படாது. ஆரம்ப கல்வியில் இருப்பவர்களுக்கு டென்த்து வரலும் உள்ள படிப்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே அது சற்று பாதிப்பை மன உளைச்சலை கொடுக்கும், ஞாபக மறதி ஏற்படும். சற்று கவனமுடன் இருந்தால் மதிப்பெண்கள் கூடும். மற்ற நபர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். இதே சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சியாகி ராகு பகவானானவர் மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்து கும்பத்துக்கும், கேது பகவானானவர் இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்தவர் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானான ஒன்பதாம் இடத்துக்கு செல்வதும் மிகவும் சிறப்பு. அந்த கிரகத்தினால் சில தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும், பலன் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும். மற்றபடி தாயாருடைய ஒவ்வொரு ஜாதக ஜாதகர் அல்லது ஜாதகி யாருவா இருந்தாலும் அவருடைய தாயார் உடைய உடல்நிலையில் கவனம் தேவைப்படும். சற்று பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அடிக்கடி ஏதாவது மன உளைச்சல் ஏற்படலாம், சற்று பிரச்சனைகள் கூடலாம். அந்த தாயார் இருக்கும் இடத்துக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவானானவர் நீச்சத்தில் இரு நீச்ச வீட்டில் இருப்பதால் அந்த வீட்டுக்கு அதிபதி தாயாருடைய ஸ்தானத்துக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் அவருடைய மனநிலையில் சற்று கவனம் தேவை. ஆறுதலாக பேசி அவர்களுடைய உடல் பரிமாணத்தை தேர்வு செய்வது, அவரை தேர்த்துவது, அவருக்கு பேச்சினுடைய வார்த்தையில் நோகடிக்காமல் இருப்பது மிகவும் சிறப்பு. நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டானது மிகவும் சிறப்பான பலன் கொடுக்கும். சற்று நேரம் உடல் மற்றும் தாயார் வழியில் சில சிக்கல்கள் இருக்கும். ஆரம்ப கல்வியில் இருப்பவர்களுக்கு சிறு பிரச்சனைகள் இருக்கும். உயர்கல்வி படிப்பவர்களுக்கோ உத்தியோகம் தேடுபவர்களுக்கோ பெரிய இடையூறுகள் எதுவும் இருக்காது. எல்லா காரியங்களும் சிறப்பாக நடக்கும்.
திருமணம் மற்றும் புத்திர சந்தானம் எதிர்பார்த்தவர்களுக்கு காரியம் கைகூடி வரும். அவர்கள் இடைவிடாது வழிபடுவது குரு பகவானையும் வியாழக்கிழமை தோறும், ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானையும் அவர்கள் இடைவிடாது வழிபட்டு வந்தால் சகல காரியமும் ஜெயமாகும். நாலாம் வீட்டில் அமர்ந்துள்ள சனி பகவானை அப்பப்போது டைம் கிடை நேரம் இருக்கும்போது திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வந்தாலும் மிகவும் சிறப்பான பலன் கைகூடி வரும். நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு சில சில இடையூறுகளை தவிர மற்ற நற்பலன்கள் கைகூடி வரும். சில கிரகங்கள் சூரியன், ராகு, குரு பகவானால் மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். நண்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். இதில் உள்ள மூல நட்சத்திரம் சற்று பரிவு காட்டுவார்கள், சில நேரம் வேகப்படுவார்கள், இருந்தாலும் காரியம் கைகூடும். பூராட நட்சத்திரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும், மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கு சில சில இடையூறுகள் இருந்தாலும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனையும் உன் குலதெய்வத்தையும் உன் மூதாதையரையும் வழிபட வேண்டுகிறேன். நண்பர்களே, மகர ராசி நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன் கைகூடும். குரு பகவானானவர் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் சென்றாலும் அவர் பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்துக்கும் மூணாம் வீட்டுக்கு அதிபதியானவர் என்பதனால் குரு பகவானால் மகர ராசிக்கு பெரிய அளவுக்கு பலன் இல்லை என்பதனாலும், அடுத்து வாக்குஸ்தானத்துக்கு வர இருக்கக்கூடிய இதே மாதத்தில் ராகு பகவானால் சில சில வார்த்தையில் மட்டும் கவனம் தேவை, மற்றபடி பெரிய அளவுக்கான பிரச்சனைகள் இருக்காது. எட்டாம் இடத்துக்கு செல்லக்கூடிய கேது பகவானால் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது உயரமான கட்டிடத்தின் மேல் இருப்பவர்கள், வேலை செய்பவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். வார்த்தைகள் நிதானம் தேவை. மூணாம் இடத்துக்கு இரண்டாவது ராசியினுடைய அதிபதியான சனீஸ்வர பகவான் இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியானவர் மூணாம் இடத்தான ஜலராசியில் மீனத்தில் அமர்ந்துள்ளதால் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு எல்லா விதமான தைரிய வீரியமும் மன வேகமும் கூடும். இதுவரை இருந்த வந்த மந்த நிலைகள் அனைத்தும் விலகும், காரியம் கைகூடும். யோகாதிபதிகளான மகர ராசிக்கு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் வருடம் பிறக்கும் காலத்தில் மிகவும் சிறப்பாக இருப்பதால் எல்லா விதமான நற்பலன்களும் கைகூடி வரும். ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு அதிபதியான புத பகவான் மூணாம் இடத்தில் இருந்து அவருடைய சொந்த வீட்டை பார்ப்பதால் தந்தை தந்தை வெளியில் இருந்து வந்த தடைகள் விலகும். அவர்கள் மூலம் நன்மை வந்து சேரும், ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வத்தில் உள்ள சில தடைகள் அனைத்தும் விலகும். தடைப்பட்ட திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கைகூடி வரும். தொழில் தேடுபவர்கள் அல்லது உயர்கல்வி கற்பவர்களுக்கு, கல்வி கற்றுக்கொண்டிருப்பவர்கள் அல்லது ஏதாவது ஒரு வெளிநாடு வெளி ஊர் வேலைக்கு செல்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான காலம். அவர்கள் ஏதாவது வேலை தேடிக்கொண்டிருந்தால் உடனடியாக வேலை அமையும். திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தால் திருமணம் கைகூடி வரும். மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசி நண்பர்களுக்கு அமையும். அவர்கள் ஒவ்வொரு முறையும் சிறு சிறு பாதிப்பு வரும்போதெல்லாம் அவர்கள் சொன்னது ஏழரை சனி, அதனால தான் பாதிப்பு என்று. ஏழரை சனீஸ்வரனால் எப்போதும் பெரிய அளவுக்கு பாதிப்பு அல்ல. அவர்கள் நடக்கும் தசை புத்திகள், தசா புத்திகள் சாதகமாக இருந்தால் பாதகம் ஏற்படாது. அதில் ஏதாவது சிறு பாதகம் இருந்தால் பாதிப்பு ஏற்படும் போது அதனுடைய வார்த்தை அவர்களிடமிருந்து வருவது சனீஸ்வரன் மேலேயே. இருந்தாலும் சனீஸ்வரனால் இங்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு விட்டது. அவர்கள் மூலம் மிகவும் நற்பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் எங்கே இருக்கிறார் என்பதனை பற்றி பெரிய அளவுக்கு சிந்திக்க வேண்டாம். இந்த ராசிக்கு குரு பகவானால் பெரிய அளவுக்கு பாதகமும் இல்லை, சாதகமும் இல்லை. இதுக்கு யோகாதிபதியான புதனும் சுக்கிரனும் மட்டுமே வருடம் பிறக்கும் காலத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நற்பலன்கள் தருகிறார் என்பது மிகவும் சிறப்பு. உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி இப்போது நடக்கக்கூடிய திசை புத்திகளை பார்க்க வேண்டும். தசா புத்திகள் ஜாதகமாக இருந்தால் நான் சொல்லும் பலன்கள் மிகவும் அற்புதமாக நடக்கும். எல்லா விதமான தடைகளும் விலகும், உங்களுக்கு கை கூடி வரும். நான் சொன்னதை விட கூடுதலான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடு, மனை, இது மாதிரி பொது ஏதாவது சொத்து சேர்க்கை, புதிதாக ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிப்பவர்கள், வண்டி வாகனம், இந்த மாதிரி எதை நீங்கள் நினைத்தாலும் அனைத்தும் கைகூடி வரும். உங்களுடைய அன்றாட உள்ள நிலைகளை மட்டும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். வார்த்தைகள் மட்டும் சற்று கடினமான வார்த்தையை பயன்படுத்தாமல் நிதானமுடன் சிந்தித்து பேசுவது மிகவும் சிறப்பு. ஏனென்றால் ராகு வாக்குஸ்தானத்தில் இருந்தால் ஒன்று பேச வராது, பேசினால் மற்றவர்கள் கேட்கும் கேள்வியை முழுமையாக உள்வாங்காமலே பதில் வந்துவிடும். அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகுவீர்கள். இன்னொருத்தருடைய அறிவுரையை முதல் வாங்கி கொண்டு அதுக்கு தகுந்ததை போல் நிதானமாக பதிலளித்தால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி மிகவும் பிரகாசமாக விளங்கும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களையும் வழங்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனையும் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். சனீஸ்வர பகவானையும் ஒவ்வொரு நாளும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனையும் ராகு பகவானையும் வழிபாடு செய்யுங்கள். டைம் உங்களுக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். கேது நாள் ராகு நாள் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாகும். உங்களுக்கு சகல காரியமும் கைகூடும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவ்வப்போது வளர்ற மாதிரி தோற்றம் இருந்தாலும் சில நேரம் தடுமாற்றம் இருக்கும். இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக அவர்களுக்கு அமையும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். மிகவும் சிறப்பு. அவிட்ட நட்சத்திரம் ஒன்றா ரெண்டு ஒன்று ரெண்டு பாதம் மகர ராசியில் உள்ளது. அந்த ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டு இந்த ஆண்டு. உங்களுடைய பேச்சில் நிதானம் மட்டும் இருந்தால் போதும், மிகவும் உகந்தது. திருவோண நட்சத்திரத்திற்கு பஸ் பதட்டம் இருந்தாலும் உடனடியாக தனித்து கொண்டு மற்றவர்களுடைய அறிவுரைக்கு தகுந்த மாதிரி மனதில் இருந்தால் கூட வெளிக்காட்டாமல் பழகிக்கொள்ளும் ஆற்றல் உள்ளவர்கள். உத்திராட நட்சத்திரத்துக்கு மனதிலேயே வைத்துக் கொள்வார்கள், வெளியில் காட்டிக் கொள்ள மாட்டார்கள். இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரங்கள் மட்டுமே ஒரு சில நேரம் பதட்டப்படக்கூடும். இருந்தாலும் மிகவும் வளர்ச்சி கூடும். நண்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஆண்டாக அமைய எல்லா வல்ல இறைவனையும் வேண்டி உங்களுக்கு நற்பலன் கிடைக்க வேண்டும் என்று நிறைவு செய்கிறேன். நாளை கும்ப ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன் வெளிவரும். நன்றி, வணக்கம்.